ஆமா,
உங்க வீட்டுல நான் சண்டை பண்ணுது.
500 ரூபா கொடுத்து சந்தைக்கு போக சொன்னான்.
சரி,
சந்தைக்கு போய் செலவு பண்ணலான்னு உள்ள பூந்தேன். இந்த ஆள் ஒரு பையனை படுக்க வச்சு ஒரு 5-6 பாம்பு பொட்டி வச்சுக்கிட்டு வந்தவங்களை பணத்தெல்லாம் வாங்கி பாம்பு பொட்டிக்குள்ள போட்டுக்கிட்டு வட்டமா கோடு குடிச்சு அந்த கோட்டுக்குள்ள நிறுத்தி இந்த ஆள் என்னங்கிறாங்கிற, வெளியே போனா நத்த வரும், வெளியே போனா நத்த வரும், வெளியே போனா நத்த வருங்கிறான்.
பின்ன என்ன வரும்னு எதிர்பார்க்கிற நீ? அவன் போட்டிருக்கக்கூடிய கோட்டை விட்டு வெளியே போனான்.
போட்டு விட்டா அவன் என்னமோ வெளியே போனா நத்த வரும்னா அப்படி
டேய் தம்பி, போய் அங்கே வெளியில் போ. எந்திரி எந்திரி எந்திர்றா, ஏ எந்திர்றா
இங்க பாரு, உலகத்துல ஏமாறக்கூடியவன் இருக்கும் ஒரு பந்தம்.
எந்திர்றா.
ஏமாத்துறவன் ஏமாத்திட்டு தான் இருப்பான்.
அங்கே போய் விளையாடு. எந்திரி எந்திரி எந்திரி
இதே பாம்பு தான்.
அவன் கிடையாது. நீ ஆத்மான இடத்துல பேசுற என்ன?
சரி சரி.
அவன் ஏதோ வயிற்று பொழப்புக்கு ஏதோ ஒரு காரியத்தை செய்யறான்.
எந்திர்றா.
நீ ஏன் அவனை நம்பி நீ பணத்தை கொடுக்குற?
பணத்தை கொடுத்து பாம்பு பொட்டியில போட்டுக்கிட்டு அப்படித்தாங்க சொன்னா, வெளியே போனா நத்த வரும்னு.
நாடகம் பார்க்க வந்தியா கேம் விளையாடுறதுக்கா? என்னடா தம்பி இது?
நந்தீஸ்வரா, அவன் வேறு நான் வேறு.
பகவானே, நீ ஒரு வேறு அவர் வேற,
அவன் வேற ஆளு, நான் வேற ஆளுப்பா.
அட நீ வேற ஆளு, அவர் வேற ஆளு.
ஆமா,
ஆமா ஆமா, அப்படித்தான் தெரியுது.
என்ன
ஆனா பாம்பு இதே பாம்பு தான், புளிச்சோல் இல்லை,
புலியின் தோல்.
புளியின் தோல்.
இங்க பார், இந்த சேதந்த சிங்கார மேடை யாரால் அபகரிக்கப்பட்டது?
மேடை
இந்த குழந்தை செல்வங்கள் நடைபெற்றவர்களும் நம்முடைய நாடகத்திற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா கருப்பூர் வெள்ளாளப்பட்டி சேர்ந்த இனா யூடியூப் சேனல் செல்வம் ஐயா அவர்கள் நம்முடைய நாடகத்திற்காக வருகை புரிந்திருக்கிறார்.
ஆமா. அவர்கள் சரி.
இருந்த போதும் ஒரு வீடியோ பண்றேன்னா ஸ்டாண்டு வைப்பாங்க, அதுல கேமரா வச்சுட்டு அவங்க பாட்டு ஜாலியாக படுத்து தூங்குவாங்க.
ஆமா, ஜாலியா படுத்துவாங்க. இவரு கையிலேயே செய்யறாரு.
ஆனா விடி வரலும் ஸ்டாண்ட் அவர் தான்.
அவர்தான்.
என்ன, இந்த வீடியோவுக்கு ஸ்டாண்ட் அவர் தான்.
ஆமா, அவர்தான்.
அதாவது தன் கஷ்டத்தை பொருட்படுத்தாமல் இந்த செல்ல கையிலேயே வைத்துக் கொண்டு இந்த நாடக கலை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இது உயரணும் வளரணும் அப்படின்றதுக்காக உலகமெங்கும் பரப்புவதற்காக முன் வந்திருக்கிறார் ஐயா செல்வம் ஐயா அவர்கள்.
ஆமா, உயரணும், நாடகக்கலை வளரணும்.
அவர்களுக்கு நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். நந்திக்காவலா, இன்று இரவு அரங்கேற்றம் செய்யப்பட்ட நாடகம் என்ன?
சாமி, இன்று வைத்துள்ள நாடகம் அதாவது வீர வன்னிய பிராணம்.
புராணங்கள் 18.
ஆமா, சிறந்த பிராணம் வீர வன்னிய பிராணம்.
இந்த 18 புராணத்துல சிறந்த புராணம் வீர வன்னிய புராணம்.
ஆமாங்க.
இந்த வீர வன்னிய புராணம் என்று சொல்லக்கூடிய இருந்து அன்பளிப்பு செய்திருக்கிறது.
சரி.
பாப்பாவுக்கு நம்மளுடைய கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிற வணக்கம். மந்திரமாலை திருமணம் இந்நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
திருமணம் ஆமா.
இந்நாடகத்தில் நான் தர்பார் விஷயமாக
வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு, உங்க பெயர் என்ன, எதனால் வந்திருக்கிறீங்க?
அப்படி என்பதை ஒவ்வொன்றாக நான் பஜனைக்கு முறை வந்தோம். சேவைக்கு வந்து தாமதிக்கணும்.
ஆயிட்டுங்க.
எக்கச்சக்கமான வார்த்தைகளை பேசி என் கோபத்துக்கு ஆளான என்ன இது?
பண்ணி குத்துறவேல்
பண்ணி குத்துற வேலை, பண்ணி குத்துற வேலை நீ பார்த்திருக்கிறியா?
பார்த்தங்க.
அதுக்கு இது ஓர் முகம், இது உன் உடல்ல புகுந்து சுத்தி பார்த்துருக்கிறது.
அட ஒரு முகம், மூணு முகம்.
இது என் கையில இருக்கக்கூடிய மான்மலர்னு சொல்லக்கூடிய சூலாயுதம்.
எங்க சூளை 1000த்துக்கு வைக்கிறாங்க, 5 லட்சம் போடுறாங்களே.
ஏடா சொல்ற?
செங்கல் சூளை.
ஏடா நான் சூலாயிரம்னா சொன்னேன், சூலாயுதம்டா.
ஓ, இதுக்கு பேரு சூளாயுதமா? நான் பண்ணி குத்துற வேலைங்க நினைச்சேன்.
சொல்லட்டுமா?
யாருங்க உங்க பேர் என்னங்க?
நான் அது கைலாச வாசலீசன் மாமணி வருவான். நான் அது கைலாச வாசலீசன். அந்த கைலாச வாசன், அந்த கைலாச தந்தை, நான் கண்ட கைலாச தந்தை, நான் கண்ட கைலாச தந்தை, நான் அது கைலாச வாசன். நந்திக்காவலா, இப்பொழுது புரிந்துதா என்ன?
சாமி பகவானே, ஒண்ணு புரியலீங்களே.
என் பெயரோ பரமேஸ்வரன், சர்வேஸ்வரன்.
பரமேஸ்வரன் சர்வீஸ் போடுறான்.
சர்வரிச்சு போடுறான்.
சர்வீசன் சர்வேஸ்வரன் திருநீலகண்டன்
சர்வேஸ்வரன், திருநீலகண்டன். என்ன போதமேரியா?
திருநீலகண்டங்க, திருநீலகண்டன் திருநீலகண்டன் சாம்பசிவன் சஞ்சலசேகரன் உடம்புல வந்துக்குதான்.
ஏடா திருநீலகண்டன் இருக்கிற? திருநீலகண்டன், சாம்பசிவன், சந்திரசேகரன். ஏன் ஊடு என்னாச்சு? ஏ சந்திரசேகரன்டா.
சந்திரசேகரன், சாமுண்டீஸ்வரன், கங்காதரன்,
சாமுண்டீஸ்வரன், கங்காதரன், கங்காதரன், கௌரி மனோகரன், சித்தேஸ்வரன், நஞ்சுண்டீஸ்வரன், பசுபதீஸ்வரன்.
கங்காதரன், கௌரி மனோகரன், சித்தேஸ்வரன், நஞ்சுண்டேஸ்வரன், பசுபதீஸ்வரன்.
இப்படி சொல்லக்கூடிய என் பெயரோ 2011 நேத்திரம் படித்த என் பெயரோ பரமேஸ்வரன், நான் சிவன்.
கடை எத்தனை கடை வச்சுக்கிறீங்க?
என்ன சொல்ற?
நான் சிவங்கிறிய.
நான் சிவன்.
நான் இப்படி சேர்த்து சொல்றது. தனியா வகுத்தா நான் சிவன், இல்லை என்றால் நான் சிவன்.
ஆமா. வர்றா?
வருகிறது.
பகவானே, அப்படி உங்க பெயர் சுப்பிரமணியனாக இருந்தால் 2011 கண்ணுங்கிறிய, அது எங்கெங்க இருக்குது?
ஆ ஆ ஆமா, வாங்க. நீ படிச்சவரை எப்படி பாக்குற போதே தெரியுது.
குட்டிச்சவர்.
நான் சொல்றத கரெக்டா கணக்கு போடணும். என்ன, எனக்கு சிரமம் 5, ஒரு சிரத்துக்கு 2 கண்கள் தான் எவ்வளவு?
5 5 2 10 கண்,
என் நெற்று கண்ணு சேர்த்துனா என்ன எவ்வளவு வேணும்?
11 கண், 2000 கண்ணு வேணும்.
என் கழுத்துல இருக்கக்கூடிய ஆதிசேஷன் பாம்பு, இதுக்கு 1000 சிரம், ஒரு சிரத்துக்கு 2 கண்ணுன்னா எவ்வளவு?
சரி, 2 கண்ணுன்னா 2000 கண்ணு ஆச்சு.
ஆக மொத்தம்
ஓ, 11 தூக்கி 2000 தூக்கி 11 போட்டால் வெயிட்டா இருக்கும். 2011 நேத்திரம் கரெக்டா போச்சுங்க.
சரியா? அப்படி 2011 நேத்திரம் எடுத்தா என் பெயர் பரமேஸ்வரன் அந்த போதும். நான் எங்கே வாழ்ந்து வருகிறேன்?
எங்க
நான் வாழ்ந்து வருகிறேன். நான் கைலகிரி வாழ்ந்து வாரேன். என் நந்தி காவலா,
ஏ அப்படியே படுத்துக்க படுத்துக்க.
நான் வாழ்ந்து வர மலை பாதி. நான் வெள்ளகிரி வாழ்ந்து வாரேன். என் நந்தி காவலா, வாழ வாழ்ந்து வாரேன். நந்தி காவலா முருகாது. இந்த கைலகிரி நந்தி காவலா வாழ்ந்து வாரேன். நந்தீஸ்வரா, நான் எங்கே வாழ்ந்து வருகிறேன்?
எங்க இருக்கிறீங்க? எங்க?
நான் வாழக்கூடிய சாம்ராஜ்யம் உலகத்திலேயே உயர்ந்த மலை.
எங்க பாட்டி மொளை.
சரி சரி, நல்ல மனுஷன்.
என்னடா சொல்ற?
உலகத்திலே உயர்ந்த மொளைன்னா
பாட்டி தான்.
டேய் மோ போடாதடா, மா போடு.
அவளுக்கு தான் இருக்குது சாட்ட முளையாது.
ஆமா, பழைய காலத்து மனுஷன்.
மலை
மலை உலகத்திலே உயர்ந்த மலை எந்த மலை?
கைலகிரி, வெள்ளிகிரி.
கைலங்கிரி, வெள்ளிங்கிரி மலை. சரிங்க.
அப்படி வெள்ளிகிரியில வாழ்ந்து வந்தாலும் நான் யாரை மனமுடித்தேன்?
யார கல்யாணம் செஞ்சீங்க?
நான் மனமுடித்த என் மனைவி.
மனைவி. யாருங்க?
அவள் எப்பேற்பட்டவள் தெரியுமா?
எப்பேற்பட்டவங்க?
பிடித்ததாரு என் நந்தி காவலா, என் மனைவியாவ சக்தியாது, என் நந்தி காவலா, நான் திருமணம் செய்ததுவாரு என் நந்தி காவலா, என் மனைவியாவ உமா பார்வதியா, என் நந்தி காவலா. நந்தி காவலா, என் மனைவி யாரு?
சாமி யாரு?
என் மனைவியோ பார்வதி, உமையவள், ஈஸ்வரி, சக்தி, உமா மகேஸ்வரி, இப்படி பல நாமநாமங்களை படைத்த என் மனைவியோ உமா பார்வதி.
உமையவள், ஈஸ்வரி, சக்தி, உமா மகேஸ்வரி.
சரி.
ஓ, உமா சக்தி.
ஆமா,
அப்படி மனமுடித்து வெள்ளிங்கிரியில் இருக்கிறீங்க.
அப்படி வாழ்ந்து வந்தாலும் எனக்கு என்ன தொழில், எனக்கு என்ன வேலை?
உங்களுக்கு என்ன தொழில்? என்ன வேலை? என்ன?
யானை முதல் யானை முதல் எறும்பு கடைசி 84 ஜீவ பேதங்களுக்கும் அன்றாடு படியளக்கக்கூடிய தொழில்.
யாரு முதல்? நீ இல்லைன்னா சோறு இல்லையா?
நான் இல்லைன்னா உனக்கு சாப்பாடு கிடையாது, என்ன பகைச்சுக்காத.
என்ன நீ பகவான் இருந்தா கூட ஒத்துக்க கோவம் வந்துடும் எனக்கு.
என்ன
நீ என்னையா படி அளக்கிற சோறு போடுற? நான் வறுமை கோட்டும் கீழே இருக்கிற 35 கிலோ அரிசி வாங்குறேன். அவன் பேண்ட் போட்டுக்கிட்டு அலந்தான். நீ என்ன இப்படி புளித்தோல் கட்டிட்டு இருக்கிற?
ஏண்டா ரேஷன்ல போய் ரேஷன்ல படி அளக்கிறவன் தான் உனக்கு படி அளக்கிறவனா?
ஆமா, 35 கிலோ அரிசி போடுறான்.
அங்க போய் என்ன வாங்கின?
அரிசி.
அந்த அரிசி நான் தான் போய்.
எங்க நீ நெல்லுக்குள்ள இருக்குது அரிசி நீங்க?
அப்படியா? அரிசி தானே வாங்கின?
ஆமா.
இந்த அரிசி யார் தெரியுமா?
யாரு?
அரி என்பது யாரு?
அரி என்றால் மகாஷ்ண.
என் மைத்துனார்.
ஆமா.
அவருக்கு முதல் எழுத்து என் பேர் என்ன?
அரி. சிவன்.
என் முதல் எழுத்து ரெண்டையும் சேர்த்து சொல்லு.
சி. அரிசி. அரிசி. ஆமாப்பா, அரிசியில அரிசியில தான் நீங்க இருக்கிறீங்க. கோதுமை வாங்குறேன்.
ஏய், வாங்க. கோதுமை வாங்கினா அங்க போறப்ப தான் நம்ம அவ்வளவு வருதா?
கோதுமை வாங்கினா அதுலயுமே இருப்பேன்.
அது பெண் தெய்வங்களா மூடனே.
கோதுமை பெண் தெய்வம். ஆமாப்பா, அதுல ஒரு கீத்து இருக்குது.
மேப் போட்டு வச்சிட்டு இருக்கிறா.
வாங்கிவிடாது மேடம்.
இனிமேல் கோதுமை கறியே திங்க கூடாது.
ஏன் கோதுமை உனக்கு அவ்வளவு ஒரு கேவலமா?
கேவலமில்ல, சத்து தான். பொம்பளை அது பெண் தெய்வம். பொம்பளையா இருக்காட்டின்னா சத்தா இருக்குது. அதுல பகவான் பாரு ஒரு கீத்து கொடுத்துட்டான்.
அடி சோ அப்பா, படிகளுக்கும் கடவுளாக இருந்தாலும்
உன்கிட்ட பெரிய
இருந்தாலும்
எனக்கு திருநீலகண்டன் என்று ஒரு பெயர்.
ஏன் திருநீலகண்டன்?
கோதுமை மீறிட்டா
திருநீலகண்டன். அது எங்க வந்துச்சு அந்த பேரு? எங்க கிடைத்தது?
இந்த பெயர் எனக்கு எப்படி கிடைச்சது தெரியுமா?
எப்படி? ஓட்டுப்பட்டி.
ஏய் நல்ல பட்டி.
நல்லா தேவர் கூலி நந்தீஸ்வரா,
பகவானே,
தேவர்களுக்கு நரை திரை மூர்ப்பு பிணி இவை நான்கும் அணுகக்கூடாது.
நரை இறை சரி
அப்படிப்பதற்காக தேவாமிர்தம் கிடைந்தான்.
சரி,
பால் கடலை ஓர் பால் சட்டியாக வைத்து மந்திரகிரி மலையை ஒரு மத்தாக நிறுத்தி ஆதிசேஷன் பாம்பை அணைக்கயிறாக பூட்டி தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் மறுபுறமும் நின்று அமிர்தம் கடைந்தான்.
வைத்து சரி
அப்படி அமிர்தம் கடையும் பொழுது இந்த ஆதிசேஷன் பாம்புக்கு வலி தாங்க முடியாமல் தன் நாலு கால விஷமாகப்பட்டது அமிர்தத்தில் கக்க தொடங்கியது.
சரி
அப்ப பார்த்தேன், இந்த அமிர்தத்துல விஷம் இருந்தா இதை தேவர்கள் அறிந்தினால் மடிந்து விடுவார் அப்படின்னு இந்த ஆலகால விஷமாகப்பட்டதை பிடித்து நானே அருந்தினேன்.
ஆமா சரி
பார்த்தால் உமையவள் மகேஸ்வரி சிவபெருமான் விஷத்தை அருந்துகிறார் அப்படின்னு அருகாமையிலிருந்து ஓடி வந்து எட்டி என் கண்டத்தை பிடித்தார்.
சரி
அப்ப நான் அருந்தி விஷமாகப்பட்டது கீழே உள்ளே போகாம வெளியில வராமல் இதோடு நின்றது.
அட எங்க கண்டத்திலையும் நின்றுச்சு.
அப்ப தேவர்களெல்லாம் பார்த்து எனக்கு என்ன பெயர் சூட்டினார்?
என்ன?
திருநீலகண்டன்
ஓ, திருநீலகண்டன் சரி.
அப்படின்னு பெயர் சூட்டினார்கள். அது மட்டுமா, நான் சாப்பிட்டது என்ன? விஷம்.
விஷம் நஞ்சி.
விஷம் என்றால் நஞ்சு. இந்த நஞ்சு உண்டபடியால் நஞ்சுண்ட ஈஸ்வரன்
ஆமா, எடப்பாடில இருக்குது.
அப்படின்னு பெயர் சூட்டினார்கள்.
சரி.
அது மட்டுமா, எனக்கு கூத்தாடி என்று ஒரு பெயர்.
ஆமா, இப்ப நான் சித்தூர் சத்தி தான் கூத்தாடுறான்னு.
அவர் இல்லப்பா, இது வேற.
ஆ ஆ
அதனால தில்லை அம்பலத்துல அம்மன் காளிதேவிக்கும் எனக்கும் பரதநாட்டிய போட்டி.
ஆ ஆ
அப்ப நாங்க நாட்டியம் ஆடும் பொழுது எங்களுக்கு இசைமுழக்கம் செய்தவர் யாரு?
ஆ ஆ யாரு?
நந்தியோ பெட்டி, நாரதனோ வீணை, பிரம்மாவோ பக்கமேளம், என் மைத்துனாகப்பட்ட மகாவிஷ்ணு மிருதங்கம்.
பெட்டி வீணை மிருதங்கம்.
இவர்கள் நான்கு பேர்களும் இசைமுழக்கம் செய்ய நானும் காளிதேவியும் நாட்டியம் ஆட துவக்கம் செய்தோம்.
சரி.
அப்ப நான் யோசித்தேன், நாம் ஆடுவது ஒரு பெண்ணோடு நாட்டியம் ஆடுகிறோம்.
ஆடுறோம்.
இந்த பெண்ணிடத்துல தோல்வி கண்டு விட்டா இந்த உலகத்துல ஆணினத்துக்கே பெரிய ஒரு கேவலம்.
கேவலம்.
இந்த பெண்ணிடத்துல நாம எப்படியாவது வெற்றி காண வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி என் சொத்தை கொஞ்சம் சேர்த்து போட்டேன்.
ஏதோ கஞ்சாவை.
ஆமா, அப்ப சேர்த்து போட்ட உடனே எனக்கு கொஞ்சம் தடுமாட்டம் ஏற்பட்டது.
ஓ, போத மீறிக்கிட்டா.
ஆமா, அப்ப பார்த்தால் மகாவிஷ்ணு சிவபெருமான் பெண்ணிடத்துல தோல்வி காண வேண்டும். இருக்கக்கூடிய மக்கள், அதாவது கெண்ணர் கெம்புள்ள சத்த சித்தா விஷயம், அதாவது அணைப்பட்டவர்களும் பார்த்து கைதட்டி நகைக்கணும்.
ஆமா.
அப்படிங்கிறதுக்காக என் காதில் இருக்கக்கூடிய குண்டலமாகப்பட்டதை பூமியில விழும்படியாக செய்தார்.
சரி.
அப்பா நாட்டியத்தை நிறுத்திவிட்டு இந்த குண்டலத்தை நான் எடுத்தேனா காளிதேவி ஜெயம் பெற்று விடுவார் அப்படின்னு நான் நாட்டியம் ஆடிக்கொண்டே பூமியில் கிடக்கும் குண்டலமாகப்பட்டதை எடுத்து என் காதில் அடித்தேன். பார்த்தால் காளிதேவி சிவபெருமான் காளிதேவி, அதாவது சிவபெருமான் காலத்துக்கு நாட்டியம் ஆடுகிறார், நாமளும் காலத்துக்கு நாட்டியம் ஆடணும் அப்படி என்று காளிதேவி காலத்தூக்க ஆரம்பித்தார். ஏன்னா நடந்திருக்கோம்
அப்படி பார்த்தா ஒவ்வொரு கேட்டேன்.
பாம்பளை பொம்பளை காலை தூக்கணும் உடஞ்ச தேடிச்சா வாட்டம்.
டேய்! ஓ, அப்பா, அதுக்கு மேப்பு. காலை தூக்கி நாட்டியம் ஆரம்பித்தார். பார்த்தார்கள் தேவர்கள், இது தேவர் சபை, இதுல பெண்மணி காலை தூக்கி நாட்டியம் ஆடுகிறாரே அப்படின்னு அனைவற்றவர்களும் அமைதி காத்தார்கள்.
ஆமா, தவறாச்சே சரி.
அப்ப பார்த்தாரே மகா மைத்துராகப்பட்ட மகாவிஷ்ணு, தங்கா நாட்டியத்தை நிறுத்துன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
அவர் வாசித்துக் கொண்டிருந்த மிருதங்கத்தின் மூலியமாக தேவர் சபையில ஒரு பெண்மணியாகப்பட்ட ஒரு காலை தூக்கி நாட்டியம் ஆடுவது தங்கா தப்பு தப்பு தப்புன்னு சொல்லி மிருதங்கத்தின் மூலியமாக நயனபாசனை தெரிவித்தார். இதை அறிந்த காளிதேவி காலை தூக்கி நாட்டியம் ஆரம்பித்தார். காளிதேவியாகப்பட்டவள் மீண்டும் காலை பூமியில ஊன்றினார்.
ஊன்றினார்.
பார்த்தார்கள் தேவர்கள், சப்தரிஷிகள், கண்ணர் கம்பூர்கள் அனைவற்றவர்களும் இந்த பரதநாட்டிய போட்டியில சிவபெருமானை வெற்றி கண்டு விட்டார் அப்படி என்று எனக்கு அதாவது கூத்தாடி என்று பெயர் சூட்டினார்கள்.
வெற்றி கண்டு விட்டார். சரி.
அது மட்டுமா, நான் நாட்டியம் ஆடிய இடத்திற்கு பெயர் என்ன?
பெயர் என்ன?
தில்லை அம்பலம்.
தில்லை அம்பலம்.
இந்த தில்லை அம்பலத்தில் நாட்டியம் ஆடி நான் வெற்றி கண்டபடியால் எனக்கு தில்லை அம்பலம் நடராஜ பெருமான் அப்படின்னு மற்றொரு பெயர் சூட்டினார்கள்.
சரிங்க.
டேய், இப்படி பெயர்களை பெற்று என்னுடைய லீலைகள் ஏராளம் இருந்த போதும்
ஆஹா. சொல்லிட்டு போனா இப்ப இந்நேரம் போதாது.
இன்று நாள் போதாது.
ஆமா.
அதனால் இன்று நான் படியலுக்கு போக வேண்டும் இல்லையா?
சரி. ஆமாங்க.
அது மட்டுமின்றி நமக்காக அன்பளிப்பு வழங்கிய